சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மசாலா செஞ்சு பாருங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் அதையும் போட்டு பொரிஞ்ச பிறகு poondu வந்து இது சின்ன பல்லாக பூண்டாக இருக்கனால நான் ஒரு 30லேருந்து 35 பல் poondu எடுத்திருக்கேன். பூண்டை முழுசாக சேர்க்காம லைட்டாக தட்டி சேர்ப்போம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இதே மாதிரி எல்லா பூண்டையும் தட்டி சேர்த்துருக்கேன். பூண்டை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ poondu வந்து நல்லா இந்த கலர் லைட்டாக மாறும். அந்த டைமில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு கூட வந்து மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதையும் போட்டு இந்த பொடி வாசனை போக ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் வதக்கின பிறகு இதில் தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து ஒரு 1லேருந்து 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த poondu நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பூண்டை நல்லா வேக வச்சிடலாம். இது மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி poondu நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு வெந்த பிறகு ஒரு கிண்ணம் நிறைய வந்து தயிர் சேர்த்துருக்கேன். இது வந்து புளிப்பு இல்லாத தயிர். புளிப்பான தயிர்னால் ரொம்ப புளிப்பாயிரும். புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு நல்ல ஒரு கிண்டு கிண்டிட்டலாம். ஒரு நிமிஷம், இல்லைன்னா தெரிஞ்சு போயிடும். இப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு சிம்மில் வச்சே ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதித்து வரும்போது அந்த மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.